இனி பாவம் செய்யாதே. எப்பம் பார்த்தாலும் மற்றவர்களை குறை சொல்வதே நம்முடைய பழக்கமாயிற்று. நாம் செய்த தவறுகளை, நம்முடைய குற்றங்களை, நம்முடைய பாவத்தை நாம் உணர்வதே இல்லை. வேதத்திலும் கூட ஏசப்பா தேவாலயத்தின் மத்தியில ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணி கொண்டிருந்த வேளையில விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேத பாரகரும் பரிசேயரும் ஏசப்பாவிடம் கொண்டு வந்தாங்க. போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டாள். மோசேயின் நியாயப்பிரமாண சட்டப்படி இவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பாட்ட கேட்டாங்க. ஏசப்பா அதற்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லவே இல்லை. ஏசப்பா குனிந்து தரையிலே தன்னுடைய விரல்களால் எழுதி கொண்டே இருந்தாங்க. அவங்க ஓயாம தொந்தரவு பண்ணதால அவங்க சொன்னாங்க, உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொன்னாங்க. உடனே ஜனங்கள் எல்லாரும் மனம் குத்தப்பட்டவர்களாய் ஒன்றன் பின் ஒன்றாக திரும்பி போயிட்டாங்க. ஏசப்பா அந்த ஸ்திரீயை பார்த்து சொன்னாங்க, நான் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று சொன்னாங்க. ஏசப்பா அந்த ஸ்திரீயினுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சாங்க. ஒரு விசை நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக தருணங்களில நாமும் மற்றவர்களை குறை சொல்கிறவர்களாய், குற்றம் சாட்டுகிறவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய பாவங்களை, நம்முடைய குற்றங்களை நாம் ஒரு நாளும் உணர்ந்ததே இல்லை. இன்றே நாம் மனம் திரும்புவோம். கர்த்தர்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.